ஐடியாஸ் எல்லாம் சொன்ன ஐடியாஸ். இப்போ ஆக்கள் கூட தானே. ஒரு ஆக்கள் என்ன இந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ண என்ன நீங்கள் ஐடியாஸ் என்ன இந்த மாதிரி சொல்லணும். ஒரு வருஷம்
ஒரு வருஷம் மாதம்
5 வருஷம் நாடு இருக்குதானே, 5 வருஷம் நாடு இருக்கு. நான் 5 மாதம் 5 மாதம்
5 மாதம்
5 மாசம் நீங்கள் 5 வருஷம் இருக்கலாம்.
ஓ கரெக்டா இல்லை, இனி இருக்கிறதா?
அவருக்கு பாயிண்ட் இருக்குமே.
நீங்கள் நாடு இருக்கு. அண்ணா පොඩ්ඩක් ඩ්‍රැග් කරන්න. හරිද?
தான் கதைச்சி கிடக்காம அதை இன்னும் கொஞ்சம் கதைச்சி இன்னும் கூட்டுறது தான் ட்ரை பண்ணுறாங்க.
ගිය පාර කට්ටිය පොඩ්ඩක් මදි හින්දා කියලා තමයි මීටිම මේව කරේ. අපි මේ පාර අනිවාර්යයෙන්ම මම තේරෙන්නේ
போன மாதம் ஆட்கள் குறைவுனால மீட்டிங் வைக்கல.
கொடுக்குறாங்க சரியா? அவர்கள் வந்திருக்கணும். நான் தான் வந்து நான் போன வருஷம் நான் இல்லை அவசரம் நான் தான் வந்து நான் காய்க்கிறது. அது மட்டும் இல்லை, இவன் சொல்லுவாங்க கேளுங்க. இவன் அம்மா சேர்த்தாரு, இந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்தாரு, என்ன காய்ச்சல் கேளுங்க. இதை சொல்றதுக்கு நாங்கள் ஒரு 10 பேர் இருக்கோம். அவரை பற்றி காய்க்கிறது. நாங்கள் Tamil doctor, Sinhala doctor, English doctor காய்க்க வரையில்லை. எங்களுக்கு டாக்டர்ன்றது வடமாச்சி கிழக்கில் நீங்கள் உங்களை மாதிரி கிடைத்த ஒரு பொக்கிஷம் இந்த டாக்டர் நீங்கள். நான் சொல்றேன், நான் ஒரு 8 வருஷம் சுகர் பேஷண்ட், 8 வருஷம் சுகர் பேஷண்ட் நான். உங்களுக்கு தெரியும் தானே சார்? நான் 5 வருஷமா இங்கே இந்த ஹாஸ்பிட்டல் கொப்பி போட இல்லை. நான் சாவச்சேரி முடவெல்லாம் 5 வருஷமா கொப்பியில் இருந்தேன். இப்போ 3 வருஷம் தான் இங்கே வந்து அதில் நான் அவர்கிட்ட வைத்தியம் பார்த்தேன், உங்கள்கிட்ட பார்த்துருக்கேன். எனக்கு தெரியும் எது நல்லா கூட சொல்ல விரும்ப இல்லை. எல்லாரும் ஒரே குடிசான் தானேங்க. ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு சார் ஒரு டாக்டர் தான் எங்களோட ஒரு மன அமைதி தான் எங்களோட வைத்தியம் எப்படி மாறுதுன்னு தெரியும்.
ஆ தெரியும்.
அது வாடா, என்ன நீ என்ன குடிக்கிற, என்ன நீ இந்த குடிசை கூட இல்லை, என்ன உனக்கு சுகர் என்ன கூட நிற்கு சார்? சுகர் வந்து சார் எங்களோட யோசனையால சார் கூடும் குறையும். அது டாக்டர், அவர் டாக்டர் இல்லை, நீங்க சிரிக்கிறீங்க. ஒரு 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 டாக்டர் ஒரு இதுதான் எங்களோட சுகர் குறையிற கூட தெரியும். நீங்க எப்படி கேட்கிறீங்க? நீங்க எப்படி கேட்கிறீங்க? தம்பி உனக்கு சுகர் கூடி இருக்கு, அடுத்த முறை குறைச்சிக்கொள், இந்த முறை ஓகே குறைஞ்சிருக்கு, நீ கொஞ்சம் ட்ரிங்க்ஸை குறை, உனக்கு ஈரல் பிரச்சனை குறையும். எனக்கு உண்மை ஈரல் பிரச்சனை இருக்கு, அது குடிக்கல புதுசா போட்டு 8 வருஷமான சுகர் இருந்தா அப்படி தான் இருக்கும். எனக்கு உண்மையில உங்களோட கதையில ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கு. நான் அடுத்த வருஷம் நான் இன்னும் கொஞ்சம் எவ்வளவு குறைக்கணும் குறைக்கலாம். அவரை கதையில மாதிரி இருக்கு. நீ என்ன என்ன அப்படி வர, என்ன இப்படி வர, இதான் சார் டாக்டர் கதைக்கிறதா இதான் சார்.
நான் அவருக்கு
இல்ல இல்ல தலைவர் இல்ல, ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் பார்த்துக்கொள்ளுங்க, இதை பார்த்துக்கொள்ளுங்க. ஹாஸ்பிட்டல் டாக்டர் சொல்ல உங்களுக்கு சொல்றேன், பார்த்துக்கொள்ளுங்க. இதை இப்படி டாக்டர் இருக்கிறது டாக்டர் தேவையில்லை. வடமாச்சி கிழக்குல இப்படி எங்களை மட்டும் இல்லை, இங்க யாரையும் வந்து டே பியாண்டு காய்க்கிற டாக்டர் இங்க தேவையில்லை. சரியா? இது ஓப்பனாக காய்க்கிறேன். இல்லைன்னா நிர்வாகத்தை மாற்றி போட போற தெரியுங்க.
ஆனா வெளியில நின்னோட இங்க நான் கதைக்கிறத வடிவாக்காங்க, நீங்க வந்து நிர்வாகம் கதைங்கோ. என்னன்னு கேட்டால் உடனடியாக இங்க தேவை கோட்படா வந்து 3 மொழியிலும் இருக்கணும். இங்க 3 தரப்பட்ட ஆக்கள் இருக்கு, சிங்களம், தமிழ், இங்கிலீஷ் மூன்றும் இருக்கணும். நிர்வாகம் அதை செய்யலாட்டா உடனடியாக வெளியில போக நிர்வாகம் செய்யலாட்டா ஆக்கள் இருக்குது. கிழக்கில் வேற செய்ய மாட்டான்னு நீங்க பேர் காட்டக்கூடாது. அதே நிலைமையில கேண்டீன் வேணும். வெளியில உள்ள இது பகலோட கடை போட்டு பட்டுடும் வழிக்கடையாது. இரவுல ஒரு நோயாளிக்கு சுடுதண்ணி பண்ணாலும் வேண்டாம் பண்ணணும், உடனடியாக கேன்டீன் போகணும்.
கண்டி முக்கியமோ
ஓ அதே நிலைமையில அந்த தமிழ் டாக்டருக்கு ஆதரவா அரவாசி மிஸ்மார், சிங்கள டாக்டருக்கு அரவாசி மிஸ்மார். இப்ப நான் வெளியில இருந்து எடுத்த தரவு அப்படி மிஸ்மார் வார டாக்டருக்கு விசுவாசமா வேலை செய்யலைன்னா உடனடியாக எங்களை ஊர் மிஸ்மார்னா தூரத்துக்கு மாற்றம் செய்யுவோம், மாற்றத்தை செய்வோம்.
அதான் பம்பு
ஏன்னா வார டாக்டருக்கு இல்ல மிஸ்மாரும் ஒன்றா வேலை செய்யும். ஏன்னா அவருக்கு ஆதரவா அவர் வார நேரம் அப்படி இவர் வார நேரம் இப்படி வந்து செய்த நோய் இதால பாதிக்கப்படுறது நோயாளி தான். நோயாளி தான் பாதிக்க. நான் வெளியில எடுத்த மிஸ்மார்ட்ட தரவும் காட்டி டவுன் டாக்டர் கொஞ்சம் மிஸ்மார் இதே மாதிரி முதல் ஒரு பிரச்சனை முதல் டாக்டரோட இருக்க நடந்து ஆக்களை கொண்டு தூக்கி ஒட்டத்துல போட்டு பேருந்து திரும்ப வந்துட்டு நான் அதில் கொடுப்பேன். சரி, இந்த சிக்கலாக இருக்கு. மூன்றா நிர்வாகம் தெரிஞ்சோடு வெளியில சும்மா இருக்கக்கூடாது. அடிக்கொருக்கா கூட்டம் போட்டு பிரச்சனையை பார்க்கணும். ஹாஸ்பிட்டல் பிரச்சனை நிர்வாகம் நாங்கள் இருக்கிற வண்டி இப்போ நிர்வாகம் கனகாலமா தெரியல போல தெரியாத இந்த பிரச்சனை உடனடியாக கேண்டீன் நிர்வாகம் போடலையாண்டா உடனடியாக விட்டுட்டு பலாவுக்கு போகலாம். வேறு நிர்வாகம் ஆக்கள் வந்து செய்கிறார்கள். ஆக்கள் பரமாச்ச இருக்கிற ஆக்கள் இல்லை மரபா இருக்குது செய்யக்கூடிய ஆக்கள் இருக்குது. தேவையில்லா பேரை செய்யாங்க. உடனடியாக மூன்று பேரை நான் செய்யவும் அடுத்த கூட்டத்துக்கு மூன்றும் செய்து காட்டுவோம். சொல்லிக்க.
கொட்டேஷன் கேட்டிருந்தவ அப்போ அதுக்குரிய இது கொடுத்துருந்தாங்க. கனவே கொடுத்துருப்பேன் நினைக்கிறேன். இனி வந்து அது ஆராயப்பட்டு அது சரியான முறையில் புதிய நிர்வாகம் வந்து இனி நிர்வாகம் வந்து என்னென்ன கட்டுப்பாடுகளை போடுதோ இப்போ அவ கேட்டதுக்கு நாங்கள் எங்களோட லிஸ்ட்டை கொடுத்துருக்கோம். இனி அவ வந்து கொட்டேஷன் கொடுத்துருக்கான். இனி வந்து அவ வந்து இப்போ யார் புதிய நிர்வாக தெரிவு நினைக்கிறேன் இன்றைக்கு இல்லை இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. அல்ல இந்த நிர்வாகம் ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து இன்ன என்ன தான் செய்யலாம், இப்படி இப்படி தான் செய்யலாம்னு சொன்னால் அது எனக்கு சரியாக இருந்தால் நான் ஓமண்டு அப்போ தான் சொல்லுவேன். அது வரைக்கும் சொல்ல மாட்டேன்.
ஆ இது சரி.
சரிடா.
ஓகே.
டாக்டர் மன்னிக்கணும் வந்து இப்போ என்னடா ஒரு ஆள் செப்டிக்கு சொன்னா பின்னுக்கு பொடி கொண்டு வரக்கூட நான் கன விஷயம் ரெண்டு மூணு பொடியில் வந்து பொடியோட வந்து கிடைங்க. ரோட்டு இல்லை ஒழுங்கா, ரோட்டு இல்லை, எல்லாம் டேமேஜாக இருக்கு ரோட்டு. ரோடு திருட்டு வேலை செய்யறாங்க உள்ளுக்கு.
நான் அவர்கள் ரோட் தானே இது இப்போ ஃபண்ட்ஸ் இது ரோட் தானே.
இது உள்ள
ஓ இது ஓ
அரங்கன்
பழைய சைக்கிள் பார்க்க இல்லை இங்கே.
இதுதான் அதை நான் என்ன මම
ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் ஒரு கடிதம் எழுதி கொடுத்தா இந்த ரோட் சின்ன பிரச்சனை, அவங்க சும்மா நார்மலாக கொடுத்துருவாங்க.
சும்மா ஓகே
அந்த ரோட்டுக்கு இவ்வளோ செய்கிறாங்க, சின்ன பிரச்சனை அவங்களுக்கு.
ஓகே. நான் அவரை அது ரோடு ஆக்கள் தானே.
அது நிர்வாகம் தான் பார்க்கணும். அது அந்த தண்ணி தண்ணி பேசுகிறாங்க.
நான் இதை அரேஞ்ச் பண்ணுறேன். இந்த மோச்சரி தானே?
உள்ளுக்கு
மோச்சரி. ஓகே ஓகே. நான் இதை வேறு விஷயம் வந்து அந்த மோச்சரி ஏசி இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே? மோச்சரி ஏசி இல்லை.
இல்லை, நீங்கள் எல்லாம் எல்லாம் எழுதி கொடுத்தீங்கடா அவங்க செய்வாங்க.
ஓகே
அவங்களுக்கு பொது இது பொது தானே, சுவரா செய்வாங்க. அதாவது சாரடி அவங்களோட பிரதேசத்துக்கு இருக்கிற இது அவங்க சுவரா செய்வாங்க.
ஓகே
அப்போது இருந்த டாக்டர் ஐயாவோட நான் கதைச்சு அவர் மூலமாக இதை ஆரம்பித்தது. ஆரம்பித்து அதை கட்டி கொண்டு அப்புறம் நாங்கள் இடம் பெயர்ந்துட்டோம். மற்ற அனர்த்தங்கள் நடந்து இடம் பெயர்ந்துட்டோம். திரும்ப வந்தா பிறகு இங்கே இந்த நிர்வாகத்தை ஒழுங்கு செய்து அதன் மூலமாக எனக்கு ஆரம்பிச்சவர் அது ஒருக்கா ஒழுங்கு செய்தார். அப்ப நான் அந்த கட்டிட நிர்மாண வேலை செய்த அவர்களை போய் சந்தித்து கேட்டேன். அவர்கள் செய்கிறேன் செய்கிறேன் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் செய்யவில்லை. அதன் காரணமாக இப்போ என்னென்னா இங்கே இருக்கிற நோயாளர்கள் வருத்தக்காரர்கள் தங்களுடைய குற்றங்களை சொல்லி ஆறுதலுக்கு ஒரு இந்து ஆலயம் தேவையாக இருப்பதால அப்போ அது விற்கப்படாமல் இருப்பதாலும் அதை முதல் ஆரம்பித்தவர்களை போய் நாங்கள் கேட்டும் அவர்கள் அமர்ந்த போக்காக இருப்பதாலும் இப்போ இந்து மக்கள் என்ன கேட்கிறார்கள், நீங்கள் இப்படியே பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்கிறீர்களே, எங்களுடைய ஆஸ்பத்திரியில் எங்கள் இந்து ஆலயம் ஒன்று இப்படி கிடந்து சீரழியுது, அதை செய்வதற்கு ஒரு வேலையை செய்யுங்கன்னு கேட்டார்கள். அதற்கு நான் கடிதம் கொண்டு தந்தேன்.
என்னென்றால் அது சம்பந்தமாக நாங்கள் டாக்டர் நந்தகுமார்
அப்ப அதுக்கு அந்த கட்டுறவர்கள் வந்து என்ன கேட்டது ஐயாவோட கதைக்க சொல்லி அப்ப இருந்து டாக்டர் ஐயாவோட நான் கதைச்சு அவை இடத்தை வாங்கி கொடுத்து அவை அந்த கட்டட பணியை ஆரம்பிச்சது.
ஓகே.
கதைக்கலாம்.
அதுக்கு பிறகு இந்த யுத்த அனர்த்தங்கள் வந்து இடம்பெயர்கள் வந்து நாங்கள் போவிட்டோம். போட்டு திரும்ப வந்தா பிறகு அப்ப இந்த நிர்வாகம் என்ன அந்த கோவில் அப்படியே கிடக்குது, நீங்கள் நானே அதை ஆரம்பிச்சிருங்களே அப்படி விட்டு கிடக்கு, அந்த கோவில் கட்டணம் கொண்டு போய் கதையணும். நான் அவைகளோட அவர்கள மக்கள் மருமக்களோட எல்லாரும் கதைக்கிறார். அவர்கள் ஓமென்று சொன்னார்களே தவிர அதுக்காக நடவடிக்கை அவர்கள் வேண்டவில்லை. அப்போ பொதுமக்கள் எல்லாம் வந்து எனக்கு முறைப்பாடு, நீங்கள் சும்மா இதை பண்ணி சொல்லிக்கொண்டு அங்கே ஒரு இந்து ஆலயம் கிடந்து அழியுது, நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் என்று சொன்னார்கள்.
நான் சொல்றேன்.
பின்ன அதன் பயனாக நான் இந்த கடிதத்தை தந்தேன். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஆவணம் செய்தால் நானும் சில உதவிகளை செய்வேன்.
ஓகே ஓகே. அந்த கோவில் முன்னுக்கு தானே இருக்கு, அது நல்ல இல்லை தானே, பரவாயில்லையா?
அதை நீங்கள் என்ன செய்யலாம்?
இல்லை, நான் சொன்னேன், நீங்கள் பரவாயில்லையா? அந்த முன்னுக்கு வந்த அந்த அந்த ஆக்கள் கிளீன் இல்லை தானே, அது ஜராவதிமான
சுத்தம் இந்த அவிதா இருக்காம அந்த வாசலை விஞ்சாலி பக்கம் திரும்பி மாற்றி உள்ளுக்குரிய.
திருத்துராஜா தானே, திருத்துராஜா தானே.
அதை திரும்ப கேட்கலாம், மக்கள் விரும்புறதானே செய்கிறது.
ஐயா சொல்லுகிற பார்க்க இருக்கின்றபடியால எல்லோரும் அதை இந்த திசையை மாற்றி அந்த வாசலை வடக்கு பக்கமாக மாற்றி அதே இடத்திலேயே கட்டிக்கொள்ளலாம் என்பதுதான். உங்கள் நீங்கள் எல்லாம் விரும்பினால் அப்படி செய்யலாம். அது ஆலயத்துக்கு வைத்தியசாலைக்கு உள்ளே இருக்குது. அந்த வாசலை நாங்கள் வடக்கு பக்கமாக எடுத்தால் அந்த ஆலயம் அதிலேயே இருக்கலாம்.
வடக்கு மாற்ற மாற்ற
எங்களுக்கு பெரிய செலவும் மிச்ச பகுதியில் தான் செய்ய வேண்டியிருக்கும். அதை உடைச்சி ஒரு இடத்துல கொண்டு போனால் நாங்கள் இன்னும் பலத்த செலவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
சொல்லுது.
திசையை மாற்றி மோச்சரி பக்கம் பாராமல் வடக்கு பக்கமாக பார்க்கக்கூடிய மாதிரி ஆலயங்கள் இருக்குது. இன்னும் பார்க்க போனால் மேற்கு பக்கமாக கூட இருக்குது. மண்டலாய் எல்லாம் மேற்கு பக்கத்துல பிள்ளையார் பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்ப ஏதோ நாங்கள் சபை எல்லாருமா தீர்மானித்து வடக்கு பக்கமோ மேற்கு பக்கமோ எந்த பக்கம் பொருத்தமானது என்று யோசிச்சு சபையை பொறுப்பேற்று செய்து கொள்வது.
நீங்க போங்க போங்க.
பாலச்சந்திரன் ஐயா இருக்கிறா, அவர் சொன்னா சரிதானே, அவருக்கு தானே.
இல்ல இல்ல இல்ல, போங்க.
உமது வைத்தியசாலை குறைபாடுகளை நேரில் வந்து பார்க்குமாறு வடக்கு மாகாண கௌரவ சுகாதார அமைச்சர் வைத்திய கலாநிதி சத்தியலிங்கம் அவர்களை அழைத்திருந்தோம். எமது அழைப்பை ஏற்று வருகை புரிந்த கௌரவ அமைச்சர் வைத்தியர்கள் பற்றாக்குறையை உடனடியாக தீர்க்க முடியாதென்றும் தாதி உத்தியோகத்தர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள், மருந்து கலவையாளர்கள் குறைபாடுகளை விரைவில் நிவர்த்தி செய்து தருவதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்றும் கூறி சென்று விரைவாகவே அந்நியமனங்களை உமது வைத்தியசாலைக்கு பெற்றுத் தருவார் என்பதை இச்சந்தர்ப்பத்தில் நினைவு கூறுகிறோம்.
700 ரூபா 96 காசு செலவழிக்கப்பட்டது. வங்கியில் 19,019 ரூபா 55 காசு இப்போ வங்கியில் இருப்பாக இருக்கு.
கூட இங்கே வேறு வெளியாக்கள் கொஞ்சம் மூவிங் சமூகத்தோட மூவ் பண்ணக்கூடிய ஆட்கள், எழுத்தாற்றல் இருக்கிறார்கள் செய்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ நாங்கள் சில வேளை உங்களுக்கு யோசிக்கலாம், இப்போ முதல் நிர்வாகம் என்ன செய்தான்ற அந்த கேள்விக்குறியும் உங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் புதிய நிர்வாகம் ஒரு புதிய ஆட்களாக வந்தால் நாங்கள் அவங்களே சப்போர்ட் பண்ணுவோம்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே நேரம் நான் அவங்களுக்கு ஒரு வலுவூட்டலாக இருப்பேன். எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கணுன்றதான் கொஞ்சம்.
20 ரூபாயும் வங்கி இருப்பாக 19,019 ரூபாயும் 55 சதமும் இருக்கக்கூடாது. 19,000 ரூபாய் காசை நான் கையில வச்சு கொண்டிருப்பேன் இருந்தால் அது சரியான துரோகம். அது பேங்க்ல இருந்தால் அவ்வளோ வட்டியும் வந்துருக்கும். பேங்க்ல அவ்வளோ வட்டி வந்துருக்கேன். அப்ப அதைத்தான் நான் சொல்றேன், இருக்கிற நிர்வாகங்களும் இனி அதை ஃபாலோ பண்ணா நல்லது, அவ்வளவுதான்.
எனக்கு இருந்தது. அதை நான் யாரிடமும் கதைக்கவில்லை. அடுத்தது கனகேஸ்வரன் ஐயா இங்கே டிஎஸ்ஐ இருந்த பொழுது அவரை நான் கலாச்சார அமைச்சர் மூலமாக ஏதாவது உதவி எடுக்கலாமா, கலாச்சார டிவிஷன் ஒன்று டிஎஸ் ஆஃபீஸுக்குள்ளே இருக்குது, அதே மூலமாக ஏதாவது சமயத்துக்கு எடுக்கலாமா என்று கேட்டதுக்கு அவர் சொன்னார், அப்படி ஒரு க்ளோஸ் இருக்குண்டு. அந்த டிஓவையும் அதுக்கு பொறுப்பாக இருந்த DO ஒரு லேடி அவங்களையும் என்னோட கதைச்சு அந்த லேடியோட நான் கதைச்சு, அந்த லேடி இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அதுக்கு RDHS மூலமாக எங்கண்ட இந்த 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 அபிவிருத்தி சங்கம் மூலமாக ஒரு காகிதம் எழுதினால், அவர் மூலமாக எழுதினால் நாங்கள் மினிஸ்ட்ரிக்கு எழுதலாம். அப்படி உதவி எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கு முதல்.